அவங்க ரெண்டு பேரும் தான் வீட்டுக்கு போக போகிறாங்க. அவங்க அதை எப்படி ஒத்துக்குவாங்க? அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. 67லேயே திமுக ஆட்சி அமைச்சிருக்க முடியாது. ராஜாஜி ஐயாவுனுடைய ஆதரவோடு தான் ஒரு மினிமம் மெஜாரிட்டியில் தான் திமுக ஆட்சி அமைச்சது. திமுக மேலே நிறைய குறைபாடுகள், நிறைய குற்றச்சாட்டுகள், ஏகப்பட்ட ஊழல், பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் அவங்க நோக்கம். அப்படின்ன உடனே அதை எதிர்த்து அதிமுக அப்படின்டுவாங்க. அதிமுக மேலே ஊழல்னு சொன்ன உடனே திமுக அப்படின்னுடுவாங்க. இது இல்லாட்டி அது, அது இல்லாட்டி இது, எல்லாம் பங்காளிங்க, மாமா மச்சான் அப்படிங்கிறாங்க. நாங்கள் எல்லாம் பங்காளி, எங்களெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. ஆனால் இப்போது கருத்து கணிப்பு என்ன சொல்லுதுன்னா, அவங்க டிவியில் தான் கருத்து கணிப்பு எல்லாம், டிவியெல்லாம் அவங்க தானே வச்சுருக்காங்க. ஒன்றிலே சொந்தமாக வச்சுருக்காங்க, அல்லது யாராச்சும் டிவி சேனலு பத்திரிக்கை வச்சுருந்தாங்கன்னா அவங்ககிட்ட காசு கொடுத்து அவங்கள தங்களுக்கு உரியவர்களாக மாற்றி வச்சுருக்காங்க. அதுதான் இதுதான் திமுக பண்ணியிருக்கு. அதனால் எல்லா சேனலுமே அவங்க சேனல் தான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களும் டிவி சேனலில் நடத்துகிறவங்க எல்லாருமே இப்போ என்ன கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்கன்னா அதை அவங்களே ஒத்துக்குவாங்க. அவங்க சேனலும் அப்படி தான் சொல்லுது. புதிய தலைமுறை போன்ற சேனல்கள், அவங்களுடைய நியூஸ் 18, இவங்கெல்லாம் அவங்க சேனல் தான். அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ 53% ஓட்டு இருந்து திமுகவுக்கு இப்போ 38% தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. 15% குறைஞ்சிருக்கு. அது அவங்களுக்கே தெரியுமே, திமுகவுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அவங்க அப்படி தான் 15% ஓட்டு குறைஞ்சிருக்கு. அதே போல் அதிமுக பாஜகவை விடவும் பின்னாடி தான் வரும். பாஜகவுக்கு 18, 21 அப்படி இருக்குது. ஆனால் அதிமுகவுக்கு 17, 16 அப்படி தான் இருக்குது அப்படின்னு அவங்க கருத்து கணிப்பு தான் அது. இப்போ அவங்க அவங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், இன்னைக்கு நாளைக்கு வளரும் விதத்தில் திமுக இருக்கா, அதிமுக இருக்கா, பாஜக இருக்கா? ஓட்டு வங்கி யாருக்கு கூடும்? திமுகவுக்கு கூடுமா, அதிமுகவுக்கு கூடுமா? அவங்க அவங்களுடைய ஓட்டு வங்கியை நாங்கள் தக்க வச்சுக்குவோம் அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. ஆனால் எங்கள் ஓட்டு வங்கி வளர்ந்துடும், கூடிரும் அப்படின்னு அவங்களே சொல்லலை. அதிமுககாரங்க சொல்கிறாங்களா எங்கள் ஓட்டு வங்கி கூடும்னுட்டு? திமுககாரங்க சொல்கிறாங்களா எங்கள் ஓட்டு வங்கி கூட்டிடும் அப்படின்ட்டு? அவங்களே சொல்லலையே. அவங்க எந்த பேட்டியிலுமே சொல்லலை நாங்கள் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்க எங்கேயுமே சொல்லலை. வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரே கட்சி பிஜேபி தான். அவங்களே சொல்கிறாங்க இப்போ 21% ஓட்டு இருக்குங்கிறாங்க. நான் சொல்கிறேன், இன்னும் 30 நாளில் இது 35% 38% ஏறிடும்.
எப்போவுமே ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க. இந்த 21% 25% ஆயிடுச்சுன்னா அப்படியே ஒரு 15% ஓட்டு வந்துடும் பிஜேபிக்கு. ஜெயிக்கிற கட்சிக்கு வரக்கூடிய ஓட்டு அப்படிங்கிறது வந்துடும். அதனால் 38% 40% ஓட்டு வாங்கி இந்த வாட்டி ஜெயிக்க போகிறது பிஜேபி தான். 2014 திமுக தோக்கலை, மொத்தத்தில் தோக்கலை. அதுதான் இப்போ நடக்கும். 2014 மொத்தத்தில் தோத்தாங்க, 2019 ஜெயிச்சாங்க, இப்போ மீண்டும் 24 தோப்பாங்க. திமுக தோத்தா ஜெயிக்க போகிறது யாரு? அதிமுகவா? அதிமுகவை தான் யாரும் சீண்டுவார் இல்லையே. அதிமுகவினுடைய வாக்காளர்கள்லாம் போயிட்டாங்க. அதிமுகவினுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூட இருந்த ஏற்றி விட்ட ஏணியை எட்டி உதைச்சார் சசிகலாவை. ஊந்து போய் காலை பிடிச்சி வணங்கினார், கும்பிட்டாரு. அது சசிகலாவை தானே. அப்புறம் தானே முதலமைச்சர் ஆனார். அப்புறமா சசிகலா வேண்டாம், தினகரன் வேண்டாம், இரட்டை தலைமைன்னு தானே பேசிக்கிட்டாங்க. 66 எம்எல்ஏ இரட்டை தலைமையில் தானே 66 எம்எல்ஏ. அப்புறமா பன்னீர்செல்வம் வேண்டாம், இப்படி எல்லாரும் வேண்டாம்னா வாக்காளர்கள் எப்படி நிற்பாங்க அதிமுகவுக்கு? எனக்கு தெரிஞ்சு அதிமுகவில் இப்போ வாக்காளர்கள் இல்லை, ஓடி போயிட்டாங்க. கருத்து கணிப்பில் என்ன சொல்கிறாங்க? ஒரு 16% 17% தான் சொல்கிறாங்க. அந்த பழைய வாக்கு வங்கி அவங்களுக்கு இல்லை, திமுகவுக்கும் இல்லை. வளரக்கூடிய நிலையில் பிஜேபி மட்டும்தான் இருக்குது. இன்னும் 30 நாள் இருக்குது தேர்தலுக்கு. 30 நாள், 35 நாள், 40 நாள் இருக்குது. அதனால் இன்னும் இது வளரும். எந்த என்னதான் அறிவில்லாதவனாக இருந்தாலும் கூட திமுக வளரும் அப்படின்னு ஒருத்தனும் சொல்ல மாட்டான். ஓட்டு கூடும் யாரும் சொல்ல, இருக்கிற ஓட்டு இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அதான் இருக்கிற ஓட்டு எல்லாம் தான் பிஜேபி பக்கம் வந்துட்டு இருக்காங்களே. திமுக தலைவர்களெல்லாம் எம்பி எம்எல்ஏ எல்லாரும் பிஜேபி பக்கம் வந்துட்டு இருக்காங்களே, அது எப்படி? அதே போல் அதிமுக வாக்காளர்களும் பிஜேபியை நாடி தான் வந்துட்டு இருக்காங்க. அதனால இப்போ காலம் மாறுது. 40 விழுக்காடு ஓட்டு இருந்தது காங்கிரஸுக்கு. 67ல் ஒரு 1.5% தான் தோத்தாங்க. தொடர்ந்து அவங்க தோல்வியை தழுவல்லையா? இப்போ 4% ஓட்டில் வரலையா? அதே போல் 50% ஓட்டு இருந்த திமுக இனி 5% வரும். அதனுடைய துவக்கம் தான் 2024. 26ல் சட்டசபை தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் பாஜக வெற்றி அடையும். ஏன்? எல்லா தொகுதியிலும் திமுக மட்டும் ஜெயிக்காதா? அது மட்டும் ஜெயிக்கும், அப்போ அதிமுக ஜெயிக்காதா? கடந்த தேர்தல்களை நான் சொல்கிறேன். அப்போ அதிமுக ஜெயிக்கும், அப்போ பாஜக ஜெயிக்காதா?
அப்போ திமுகவும் அதிமுகவும் தான் ஜெயிக்க முடியும், பாஜக ஜெயிக்கவே முடியாது. அது என்ன சட்டம்? 3 தலைமுறையாக ஒரு வியாபாரம் வெற்றி அடைஞ்சது கிடையாது. அப்பம் பண்ணுற வியாபாரத்தை பையன் பண்ணுவான், பேரன் பண்ணும்போது அந்த வியாபாரம் செத்துடும். ஹோட்டல் சரவண பவன் செத்து போல, அது மாதிரி தான் 3வது தலைமுறை வியாபாரம் நிற்காது. கருணாநிதி வியாபாரம் உதயநிதி காலத்தில் அழிஞ்சிடும், அழியுது. இது 3வது தலைமுறை. இந்த திமுக அதிமுக அதிமுக திமுக அப்படின்னு அந்த சிலம்பாட்டம் பண்ணுறது, நான் விட்டா நீ, நீ விட்டா நான் அப்படின்ட்டு மக்களை ஏமாத்துறது இன்னும் எடுபடாது. இப்போ மக்கள் ஒரு மாறுதலை விரும்புகிறாங்க. படித்தவர் வந்திருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு படித்தவர் அரசியல்வாதியாக இருந்தால் நல்லதுன்னுக்கிட்டு ஆண்டாண்டு காலமாக காமராஜரே சொன்னார், படித்தவங்கெல்லாம் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு சொன்னார். காமராஜருடைய கனவை நிறைவேற்றக்கூடிய வகையில் அண்ணாமலை ஐபிஎஸ் ஒரு படித்தவர், 1 லட்சம் 2 லட்சம்னு ஊதியம் வாங்கிட்டு இருந்தவர் அதை உதறி தள்ளி மக்களுக்கு உதவுவதற்காக வந்திருக்கிறார். அண்ணாமலையை விட்டுறதுக்கு கைவிட இந்த தமிழக மக்கள் தயாராக இல்லை, கெட்டியாக பிடிச்சிட்டாங்க, அது தெரியுது. 2024லேயும் அனைத்து தொகுதிகளிலும் ஜெயிச்சிடுறதுக்கு, பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனைத்து தொகுதிகளிலும் ஜெயிக்கும். ஏன் திமுக மட்டும் எல்லா தொகுதியிலும் ஜெயிச்சில்ல 2014? அதே நிலை தான் பாஜக இந்த வாட்டி ஜெயிக்கும், எல்லா தொகுதியிலும் ஜெயிக்கும். அதுபோல் 2026 பாஜக தான் ஆட்சி அமைக்கும். மக்களுடைய மனமாற்றம் முக்கியம். மனமாற்றம் இருக்குது, மக்கள் ஒரு மாற்றை விரும்புகிறார்கள். அதுதான் பாஜக தலைமையிலான கூட்டணி அமோக வெற்றியை பெறும்.